Welcome to Sri Akshaya Nivasam. காலையில் எப்போவுமே இட்லி தோசை செஞ்சுட்டு டயர்டாகி ரொம்பவே வெறுப்பாக இருக்கிற நேரத்தில் கொஞ்சம் மாறுதலாக கிச்சடி ஒன்று ரெடி பண்ணால் எப்படி இருக்கும்? சில பேருக்கு உப்புமான்னு சொன்னாலே பிடிக்காது. ஆனால் அந்த உப்புமா சொன்னாலே பிடிக்காதவங்க இந்த கிச்சடியை ரெடி பண்ணி கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. வாங்க கிச்சடி ரெடி பண்ணலாம் வாங்க. நான் இன்றைக்கி இந்த காமிச்சிருக்கிற ஒரு டம்ளருக்கு ரவை எடுத்துருக்கிறேன். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நெய்யில் இந்த ரவையை வறுத்துக்கலாம். எப்போவுமே பேக்கெட்டில் நம்ம ரவை வாங்கும்போது ரோஸ்டடுன்னு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த ரோஸ்டட் ரவையும் நம்ம நெய்யில் லைட்டாக வறுத்துட்டு நம்ம செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சிரமம் பார்க்காம கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த நெய்யில் ரவையை வறுத்துக்கோங்க. ரவை வறுபட்டு வரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு தட்டுக்கு ரவையை மாற்றிடலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ ரவையை வேற ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கிறேன். நான் இன்றைக்கி செய்ய போகிறது நெய் கிச்சடி, நெய் ravakichadi தாங்க செய்ய போகிறேன். ஆனால் நம்ம தனியாக நெய் மட்டும் சேர்த்து செய்யும்போது கிச்சடி திகட்டும். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ திகட்டாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய்யும் எண்ணெயும் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா இந்த மாதிரி பொரியும் போது 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு நல்லா அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் வறுபட்டு வந்த அந்த ஃப்ளேவர் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கிறேன். பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வந்து ஒரு கிறிஸ்பியாக வரட்டும், கலர் மாறக்கூடாது. கலர் மாறிச்சுன்னா கிச்சடியோட கலரும் மாறி போயிடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு போதுமான்னு செக் பண்ணும்போது நம்ம கூடுதலாக சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே அதிகமாக சேர்த்துட்டு உப்பு கூடிடுச்சுன்னா சாப்பிட முடியாமல் போயிடும். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். தக்காளி ரொம்ப மசியாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தக்காளியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாமே பண்ணும்போது ஈக்குவலாக வதங்கி வரும். இப்போது காய்கறிகளை சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ், அதாவது 50 கிராம் அளவுள்ள உருளைக்கிழங்கு, 50 கிராம் அளவுள்ள கேரட், 50 கிராம் அளவுள்ள பீன்ஸ் எல்லாமே பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது மேல் தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த காய்கறியவுமே இந்த வெங்காயம் தக்காளியோட வதக்கி விட்டுடலாம்.
வதக்கி விடும்போது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த தக்காளி இன்னுமே நல்லா மசிஞ்சிரும். எண்ணெயில் காய்கறி ஒரு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கி விடும்போது நல்லா சீக்கிரம் வெந்துடும். அதே சமயத்தில் காய்கறியுமே அந்த நெய் ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த நெய்யில் நல்லா காய்கறியை வதக்கும்போது காய்கறியை எடுத்து வெளியே கொட்ட மாட்டாங்க. அந்த காய்கறியை எடுத்து கிச்சடியோடு சாப்பிடுவாங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு கலர் கிளறி விட்டு ஒரு 3 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. நல்லா இன்னுமே நல்லா வெந்துடுங்க. மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுனா காய்கறி நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ ஒரு டம்ளர் அளவு ரவை எடுத்திருந்தோம் இல்லையா? நம்ம சாதாரணமாக உப்புமா கிளறதா இருந்தால் நம்ம ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்ப்போம். இது வந்து நம்ம கிச்சடி செய்கிறதுனால கொஞ்சம் நல்லா குழைவாக இருக்கணும். அதே சமயத்தில் மதியம் ஆனால் கூட நல்லா விரைச்சி போகாமல் அந்த நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டேஸ்ட்டில் இருக்கிறதுக்காக 2.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா தள தளன்னு தண்ணி கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வறுத்து வச்ச ரவையை சேர்க்கணுங்க. நல்லா இப்போ தண்ணி கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரவையை சேர்க்கணும். ரவையை நம்ம சேர்க்கும் போது ஒரே இடத்துல கொட்டிடாமல் அப்படியே எல்லா பக்கமும் இந்த மாதிரி தூவி விட்டால் மாதிரி நம்ம கிளறணும் அப்படின்னா கெட்டியாகாது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ரவையை சேர்க்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தாலும் கெட்டிப்பட்டுரும். அதே சமயத்தில் ஒரே இடத்துல அப்படி குவியெல்லாம் ரவையை கொட்டினீங்க அப்படின்னாலும் கெட்டிப்பட்டுரும். இப்படி எல்லா பக்கமும் நல்லா தூவி விட்ட மாதிரி நம்ம செய்யும்போது அந்த ரவை வந்து கெட்டிப்படாது. நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விடும்போது கட்டி பிடிக்காமல் நல்லா ஒன்று போல் ரவை வெந்து வரும். குழைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இப்போ உடனே செஞ்ச உடனே சாப்பிடும்போது கொஞ்சம் குழைவாக இருக்கும். ஆனால் டைம் ஆக ஆக நல்லா இறுகி வரும். அதே சமயத்தில் ரொம்ப விரைச்சி இல்லாமல் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவே இருக்குங்க ரவை. அதனால தான் எக்ஸ்ட்ரா நம்ம அரை டம்ளர் தண்ணி சேர்த்தது. நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இப்படி கிளறி விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா கெட்டியாகும். நீங்கள் லஞ்சு பாக்ஸுக்கு கூட கொடுத்து விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா சூப்பராக இருந்தது, சாஃப்டாக இருந்ததுமா அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான நெய் ravakichadi ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுற நேரத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு பவுலில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அந்த பவுல் ஷேப்புக்கே இந்த கிச்சடியை நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். தொட்டுக்க தேங்காய் சட்னி இருந்தால் ஓகே, இல்லை சாம்பார் இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். ரெண்டில் எதுனாலும் ஓகேங்க. இல்லை நம்ம அப்படியே சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டான டக்குன்னு செஞ்சு முடிக்கக்கூடிய நெய் ravakichadi தான் இன்றைக்கி செய்திருக்கிறோம். நீங்களும் வீட்டில் கட்டாயம் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்ததா, உங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனாலும் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அப்படியே சுட சுட சாப்பிட்லாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.